அரஹர நம பார்வதி பதைஹே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. பத்தராய் பணிவார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன், thiruvarur பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், thiruvarur, வாகீச சிவாச்சாரியார். பெரிய கோவில், பெரிய க்ஷேத்திரம், பெரிய தேர், பெரிய தெப்பம், பெரிய குளம் எல்லாமே thiruvarur தான். பஞ்சபூத ஸ்தலத்தில் பூமிக்குரியதும் thiruvarur ஸ்தலம். திருவாரூரில் வந்து தேர் வந்து அதாவது thiruvarur தேரழகு, திருவிடைமருதூர் தெருவழகு, மன்னார்குடி மதிலழகு, வேதாரண்யம் விளக்கழகு என்று சொல்வார்கள். ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர், அதான் ஆழித்தேர். ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என்று தேவாரத்திலேயே தேருக்காக பாடல் பெற்ற ஸ்தலம் thiruvarur. மிகப்பெரிய தேர் thiruvarur. அது மாதிரி குளம் அப்படின்னால் கமலாலயம், குளத்துக்கே ஆலயம்னு வரக்கூடிய ஸ்தலம் thiruvarur, அதான் கமலாலயம். இங்கே தியாகேச பெருமான் உற்சவராக அருள்பாலிக்கிறார். மூலவராக வன்மீகநாதர். அவருக்கு தமிழ் பெயர் வந்து புற்றிடம் கொண்டார். புற்றையே இடமாக கொண்டவர் சுயம்பு மூர்த்தி. உற்சவர் தியாகராஜா. அவருக்கு வந்து முகம் மட்டும்தான் தரிசனம், பாக்கியெல்லாம் தேவரகசியம். வருஷத்துக்கு ஒரு வருடத்திற்கு ஆறு அபிஷேகம் சுவாமிக்கு, இரண்டு பாத தரிசனம், மார்கழி ஆருத்ரா தரிசனமும் பங்குனி உத்தரத்தையும் சுவாமி அம்பாள் பாதம் பார்க்கலாம். அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம். இந்த பெரிய கோவிலில் ஒவ்வொரு சன்னதிகளும் ஒவ்வொரு விசேஷமாக திகழ்கிறது. அப்பேற்பட்ட தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் பிறக்க முக்தி தலமாக, அதாக பிறந்தால் மறு பிறப்பு கிடையாது, அப்பேற்பட்ட பிறப்பு முக்தி தலமாக விளங்குகிறது. இங்கே நவகிரகங்கள் வந்து தியாகராஜா சுவாமிக்காக அனுக்கிரக நவகிரகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒம்பது கிரகங்களும் தியாகராஜ சுவாமிக்கு கட்டுப்பட்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. இங்கே நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடைகிறது. அடுத்து ருண ரண விமோச்சன அப்படிங்கிற லிங்கேஸ்வரர் சுவாமி, இவர் வந்து கடன் தொல்லை, உடல் வியாதி, முன்னோர்கள் செஞ்ச பூர்வ ஜென்ம பாப தோஷம் இவைகளை நிவர்த்தி செய்கிறார். பிறக்க முக்தி தலம், மறுபிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே இங்கே வந்து திருவாரூருக்கு வந்து யமனுக்கு வேலை இல்லை. அதனால் சண்டிகேஸ்வரர் வந்து யம சண்டிகேஸ்வரர் என்ற பெயரில் இங்கே விளங்குகிறார். அப்போ யமன் என்ன செய்கிறார்னா, சண்டிகேஸ்வரர் சிவபக்தர், சிவனை நினச்சி தியானத்தில் இருக்கார். அப்போ சிவபெருமான் என்ன செஞ்சார்னா, யமனை வந்து சண்டிகேஸ்வரர் சுரூபமாக இருக்க சொல்லிட்டார். அப்போ யமன் என்ன செய்கிறார்னா, சண்டிகேஸ்வரர் சுரூபமாக சிவபெருமானை நிஷ்டையில், அதாவது தியானத்தில் இருக்கார். அதனால் யமனுக்கு வேலை இல்லை. அதனால் பிறக்க முக்தி தலம். இப்பேற்பட்ட தலத்திலே ஒவ்வொரு சன்னதியும் மொத்தம் நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் இருக்குது, ஐம்பத்தி நாலு பிள்ளையார் இருக்குது தியாகராஜ திரு திருக்கோயிலில். அப்பேற்பட்ட வகையில் இந்த தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் இந்த ரௌத்திர துர்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பாள் இருக்குது. அது வந்து தசரத மகாராஜாவோட தகப்பனார் அஜமகாராஜா thiruvarur thiyagaraja சுவாமியை தரிசனம் செய்து இங்கே வந்து துர்க்கையை வழிபாடு செய்து அந்த விடுபட்ட பதவி மீண்டும் அவருக்கு கிடைச்சதாக ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட கோயில். கோயில் தோன்றிய வரலாறே கிடையாது. மூலவர் சுவாமி வந்து புற்றிடம் கொண்டார். அப்போ அவருக்கு வந்து எப்போ தோன்றியது அப்படின்னு அப்பர் சுவாமிகள் வந்து ஒரு பாடல் பாடியிருக்கார். ஒருவனாய் உலகேர்த்து நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவும் ஆன நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, காமனையும் கண்ணழலால் விழித்த நாளோ, மறுவனாய் மண்ணும் விண்ணும் தெரித்த நாளோ, மான்மரிக்கை ஏந்தியோர் மாதோர் பாகம் திருவினால் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திரு ஆரூர் கோயிலா கொண்ட நாளே. அப்போ கோயில் தோன்றிய வரலாறே இல்லை, எனக்கு முன்னோ எனக்கு பின்னோ எப்போ தோன்றிய வரலாறே இல்லை அப்படிங்கிற பாடல் இருக்குது. இப்பேற்பட்ட கோயிலில் வந்து ஒவ்வொரு பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அப்போ அடுத்து கமலாம்பிகை அம்பாள் வந்து கால் மேலே கால் போட்டு குட்டிகாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசத்தை ஆசனத்தில் தபஸில் இருக்காங்க அம்பாள். ரொம்ப ஞானசக்தி பீடமாக விளங்குகிறது கமலாம்பாள். அடுத்து மகாலட்சுமி இங்கே தபஸில். தியாகராஜ சுவாமி மகாவிஷ்ணு தன்னுடைய ஹிருதயத்தில் தியாகராஜாவை பூஜை பண்ணுறார். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது இந்திரன் மா மகாவிஷ்ணு தரிசனம் பண்ண போகும்போது இந்திரன் வந்து அந்த தியாகராஜா சுவாமி வந்து இந்திரன் வாங்கி பூஜை பண்ணுறார். இந்திரன் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒருவேளை பூஜை நடக்கக்கூடிய டைம் மாறுது. அந்த டைம் மாறும்போது டயத்தை இவர் மறந்துடுறாருன்னு சொல்லிட்டு ஒரு அசுரனை கூப்பிட்டு கண்டிக்க சொல்கிறார். அசுரன் வந்து என்ன செய்கிறாருன்னா, இந்த இந்திரனை வந்து கண்டிக்கும் போது இது மாதிரி இந்திரனை கண்டிக்கும் போது என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு ஒரு உள் ரணமாக அவர் காயம் ஏற்படுது. இந்திரன்ட்டேருந்து என்னை காவந்து பண்ணணும்னு சிவபெருமான்கிட்ட போகிறார். அதுக்கு வந்து பூலோகத்தில் முச்சுகுந்த சக்கரவர்த்தி இருக்கார், அவரை போய் பார் அப்படின்னு சொல்கிறார். இந்த அசுரன்ட்டேருந்து காவந்து பண்ணணும்னு போகும்போது முச்சுகுந்த சக்கரவர்த்தி பார்க்கும்போது, நான் உன்னை அந்த பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி பண்ணி விட்டுறேன், ஆனால் எனக்கு நீ கேட்குறத எனக்கு கொடுக்கணும்னு சொல்லும்போது இவர் சொல்கிறார், என்னுடைய நந்தவனம் ஐராவதம் இதை தவிர எதை கேட்டாலும் தரேன் அப்படிங்கிறார். அப்போ தான் தியாகராஜாவை கொடுன்னு கேட்குறார் முச்சுகுந்த சக்கரவர்த்தி. உடனே அப்போ தான் அந்த சப்தவிடங்க ஸ்தலம்னு சொல்லக்கூடிய வகையில் ஆறு விதமான தியாகராஜாவை உடனே செய்கிறார் இந்திரன். அப்போ தான் சுவாமி சொல்கிறார், நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு திரு ஆரூர், அதனால் ஆறாவது இடத்துல இருப்பேன், முதன்மை திருவாரூர் இருந்தாலும் ஆறாவது இடத்துல இருப்பேன், நீ என்னை எடுத்துக்கலான்னு சொல்லும்போது தான் அப்போ தியாகராஜாவை கொடுன்னு கேட்குறார். யாரும் முச்சுகுந்த சக்கரவர்த்தி. உடனே திருப்பி உடனே இந்திரன் நேர மகாவிஷ்ணு போய் பார்த்து இது மாதிரி தியாகராஜா கேட்குறாருன்னு, நான் உனக்கு ஆத்மார்த்தமாக பூஜை பண்ண தான் கொடுத்தேன், நீ முச்சுகுந்த சக்கரவர்த்திக்கு கொடுக்கறது உன்னுடைய விருப்பம் எனக்கு தெரியாதுன்னு சுவாமி சொல்லிட்டார் மகாவிஷ்ணு. உடனே இங்கே வந்து ஆறு தியாகராஜா செய்கிறார். உடனே சுவாமி என்ன செய்கிறார், முச்சுக்குந்த சக்கரவர்த்திகிட்ட நான் ஆறாவது இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொன்னது உடனே முச்சுக்குந்த சக்கரவர்த்தி எடுத்து தியாகராஜா எடுத்து திருவாரூரில் இது பண்ணுறதாக ஒரு ஐதீகம். இப்பேற்பட்ட கோயிலில் ரொம்ப விசேஷமான இந்த அனுக்கிரக நவகிரகத்திலே ராகு கேது பெயர்ச்சி வழிபாடு நடைபெறும். அப்போ அந்த பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராகு கேது பெயர்ச்சி அன்று வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்வது மிக சிறப்பு. பன்னெண்டு ராசிக்காரர்களும் பரிகாரம் செய்யலாம். இந்த ராகுகேது பெயர்ச்சி அன்று சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் நடைபெறும். பக்தர்கள் வந்து இந்த அனுக்கிரக அனுக்கிரகம் என்றால் நன்மையை செய்யக்கூடிய நவகிரகம். அப்போ இங்கே வந்து பரிகாரம் செய்யும்போது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். சோழவள நாட்டிலே thiruvarur thiyagaraja சுவாமி கோயிலில் ஆழித்தேர் மட்டும் பெரியது விசேஷம் என்று சொல்வது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு வகையில் நீதிக்கு பெயர் போன ஊரும் திருவாரூர். அந்த வகையில் மனுநீதி சோழனுடைய மகன் இளவரசர் பசுங்கன்று தன்னுடைய தேர்காலிலே இட்டதினால் அந்த காமதேனுவானது, அந்த பசுங்கன்றோட தாய் காமதேனுவானது அரசனிடம் நீதி கேட்டு மணியை அடிக்கும்போது காமதேனுக்கே நீதி கிடைத்த இடம் திருவாரூர். அரசர் அந்த பசுங்கன்றை இட்டதினால் தன்னுடைய மகனே தேர்காலில் அரைத்தார். அப்படி நிகழ்வு நடக்கும்போது பார்வதி பரமேஸ்வரன் எழுந்தருளி பசுங்கன்றுக்கும் அரசனுடைய மகன் இளவரசருக்கும் உயிர் கொடுத்து இருவரையும் பிழைக்க வைத்த இடம் திருவாரூர். இப்பேற்பட்ட நீதிக்கு பெயர் போன திருவாரூரிலே சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்த ஊரும் திருவாரூர். தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் இவர்கள் மூவரும் திருவாரூரில் பிறந்தார். இன்றளவும் வருடா வருடம் இந்த சங்கீத மும்மூர்த்திகளான இசை விழாவானது ஒவ்வொரு வருடமும் திருவாரூர் திருவாரூரிலே நடைபெற்று வருகிறது. இந்த சங்கீத மும்மூர்த்திகள் மூவருக்கும் தனித்தனியாக திருவாரூரிலே அவதரித்த இல்லம் அப்படின்னு என்று கோயில் பக்கத்திலேயே பார்க்கும் வகையிலே ஒவ்வொருத்தருக்கும் அவதரித்த இல்லம் என்று அந்த சங்கீத மும்மூர்த்திகள் இல்லமும் இருக்குது. தியாகராஜ சுவாமிக்கு தனியாக இல்லமும், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் எல்லாருக்குமே இருக்குது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.